ஹாய், இது இந்த ட்ரால எல்லாமே நானே பண்ணது இருக்கு. இது வந்து
பாட்டில் மூடி.
பாட்டில் மூடியில் உள்ளதை எடுத்து அப்படியே ஃபோம் கிளே வச்சு உருண்டை பிடிச்சி தட்டி அப்படியே கிளிட்டர்ஸ் எல்லாம் போட்டு கவர் பண்ணிட்டேன். ஜொலிச்சா நல்லா இருக்கும். அடுத்து இது த்ரெட் வச்சு முடியில சுற்றிட்டு அதுக்கப்புறமா பட்டர்ஃப்ளை ஷேப்பில் பஞ்சிங் மிஷின் வச்சு பஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கலர் பண்ணிவிட்டு இப்படி பண்ணேன். ஆனால் இது எனக்கு பார்க்கும்போது ஒரிஜினலாகவே இருந்துச்சு. அடுத்து இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் டெக்கரேஷன் பண்ணல. மேலே அப்படியே சுற்றி முடிச்சு போட்டுட்டேன், அது ஒரு மாதிரி நல்லா இருக்குமேனு. இது வந்து இந்த பொம்மைக்கே கொடுத்தது.
Thank you sir.
Thank you, bye bye.